உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்துவிட்டது. தேர்தல் முடிவடைந்தாலும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் சபை அதிகாரம் இன்னும் முழுமையாக்கப்படவில்லை. இந்நாட்களில் புதிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதை பற்றிய பெரிய விவாதம் நடைபெற்று வருகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், உள்ளூராட்சி தேர்தல் முறையில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் போது பல சபைகளுக்கு பெரும்பான்மையான அதிகாரம் எந்த ஒரு கட்சிக்கும் அல்லது குழுக்கும் கிடைக்காத சூழ்நிலை உருவாகி இருப்பதாலேயே ஆகும். நாம் அறிந்த விவரங்களின்படி இலங்கையில் முன்னூற்று நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி நிறுவனங்கள் உள்ளன. அதில் எல்பிட்டிய பிரதேச சபையின் தேர்தல் முன்பே நடந்துவிட்டது. சட்ட ரீதியான காரணங்களால் கல்முனை மாநகர சபையின் தேர்தல் தாமதமாகியுள்ளது. இவற்றை சேர்த்து பார்த்தால் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களிலேயே தேர்தல் நடந்துள்ளது. இவற்றில் இருநூற்று முப்பத்தி ஒரு இடங்களின் அதிகாரம் மொட்டுவிடம் இருந்தது. முப்பத்தி நான்கு இடங்களில் அதிகாரம் ஐக்கிய தேசிய முன்னணியான யூஎன்பி எஸ்எல்எஃபியினரிடம் இருந்தது. மற்றவை வெவ்வேறு குழுக்களால் கைப்பற்றப்பட்டிருந்தன. அந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த ஒரு சபையிலும் அதிகாரம் கிடைத்திருக்கவில்லை. இம்முறை தேர்தலில் ஐம்பது சதவீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட அதிகாரத்தை கைப்பற்றிய நிறுவனங்கள் நூற்று இருபத்தி நான்கு மட்டுமே உள்ளன. அவற்றில் நூற்று இருபத்தி ஒரு சபைகள் திசை காட்டிக்கும், இரண்டு tamil தேசிய கூட்டமைப்புக்கும், ஒன்று இலங்கை முஸ்லிம் காங்கிரசுக்குமானது. மொட்டு, ஐக்கிய மக்கள் சக்தி, யானை, கதிரை அல்லது வேறு எந்த குழுவும் ஒரு சபையில் கூட ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெறவில்லை. கடந்த உள்ளூராட்சி தேர்தலை ஒப்பிட்டால் அந்நேரத்தில் மொட்டு நாற்பது தசம் நான்கு ஏழு வாக்குகளை பெற்று இருநூற்று முப்பத்தி ஒரு சபைகளில் முழுமையாக வெற்றி பெற்றிருந்தது. இம்முறை திசை காட்டி நாற்பத்து மூன்று தசம் இரண்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றதுடன் இருநூற்று அறுபத்தி ஆறு சபைகளை வென்றுள்ளது. மேலும் பதினான்கு இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி வென்றுள்ளது. இதை அடுத்து எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து திசை காட்டியை விட எதிர்க்கட்சிக்கு அதிகமானவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கூற ஆரம்பித்தனர். இது ஒரு வாதத்திற்கு சரி போல தோன்றினாலும் தொழில்நுட்ப ரீதியில் இது தவறானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி வென்ற லக்கல, கல்பிட்டிய ஆகிய இடங்களில் கூட ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் திசைகாட்டி உறுப்பினர்களின் எண்ணிக்கை சமமாகவே உள்ளது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி உண்மையில் வென்ற இடங்கள் பன்னெண்டு என்று பொருள்படும். இவ்வெற்றியை சிறப்பிக்கும் பல காரணிகளும் உள்ளன.
இலங்கையின் பிரபலமான தலைவரின் ஆசனமான மெதமுலனவில் திசை காட்டி வெற்றி பெற்றுள்ளது. டெலிபோனின் கொழும்பு மாநகர மேயர் வேட்பாளர் பத்தொன்பது வயது திசை காட்டியின் இளம் வேட்பாளரிடம் தோல்வி அடைந்திருக்கிறார். தென் மாகாணத்தில் ஒரு பிரதேச சபை கூட தோல்வி அடையவில்லை. களுத்துறை மாவட்டத்தில் இரண்டு இடங்களை தவிர ஏனைய அனைத்து பகுதிகளையும் திசை காட்டி வெற்றி பெற்றுள்ளது. முழு சபரகமுவிலும் அனைத்து பிரதேச சபைகளையும் திசை காட்டியே கைப்பற்றியுள்ளது. வடமேற்கில் கல்பிட்டியை தவிர ஏனைய அனைத்து இடங்களையும் திசை காட்டி வென்றுள்ளது. மிகவும் போட்டி நிறைந்த நுவரேலியாவில் கூட பன்னிரண்டு இடங்களில் பத்து இடங்களிலும் வடமத்திய மாகாணத்தின் அனைத்து பகுதிகளிலும் திசை காட்டி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா ஆகிய வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை தேசிய மக்கள் சக்தியே பெற்றுள்ளது. கிழக்கில் அம்பாறை, திருகோணமலை ஆகிய இடங்களிலும் அதிக வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. மட்டக்களப்பில் பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளுக்கு இணையான சதவீதத்தில் வாக்குகள் கிடைத்துள்ளன. கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. முதன்முறையாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் திசை காட்டிற்கு தொன்னூற்று மூன்று உறுப்பினர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளனர். யாழ்ப்பாண மாநகர சபையில் பத்து உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றனர். இவ்வாறு இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும் பொழுது இலங்கையில் மூலை முடுக்குகள் எல்லாம் பரவி கிடக்கும் மக்கள் ஆதரவுள்ள ஒரே அரசியல் இயக்கம் தேசிய மக்கள் சக்தியே என்பது புலனாகிறது. இந்நேரத்தில் எதிர்க்கட்சியின் நடத்தை அவர்கள் மக்கள் ஆணையை ஏற்க தயாராக இல்லை என்பதையே உறுதி செய்கிறது. அதாவது இந்த எதிர்க்கட்சியினர் உண்மையில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று இன்னும் உணரவில்லை. கடந்த தேர்தல்களில் மக்கள் எதிர்க்கட்சிக்கு அளித்த செய்தி யாதெனில் அரசியல் முறையில் ஒழுக்கமாக நடக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு பதிலாக எதிர்க்கட்சியினர் மிக மோசமான வாதங்களை முன்வைத்து தோற்ற சபைகளின் அதிகாரத்தை தங்களுக்குரியதாக்க முயற்சி செய்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை ஒன்று சேர்த்து திசை காட்டியை விட அதிக எண்ணிக்கையை காண்பிப்பதன் ஊடாக சபையில் அதிகாரம் அமைக்க அவர்களுக்கு வாய்ப்பு இருப்பதை போன்று தோன்றினாலும் அப்படி செய்வதனால் திசை காட்டியை தவிர மற்ற கட்சியினரை விமர்சித்தவையெல்லாம் புஸ்வானமாய் போய்விடும். தங்களுடைய கட்சியின் கொள்கைகள் என்று கூறும் பேச்சுக்கள் எல்லாம் தவிடுபொடியாகிவிடும். தங்களுடைய சபையில் அதிகாரம் போக வேண்டியது யாருக்கு என்ற தனிப்பெரும்பான்மை குழுவின் கருத்துக்கு எதிராக நடப்பதால் மக்கள் ஆணைக்கு எதிராக செயற்படுகிறார்கள். இதனால் அவர்கள் அதிகாரத்திற்காக எந்த ஒரு தவறான செயலையும் செய்யக்கூடிய மோசமான குழுவாக அடையாளப்படுத்தப்படுகின்றனர்.
தொழில்நுட்ப ரீதியில் செய்யக்கூடியவற்றை மட்டும் கருத்திற்கொண்டு செயலாற்றுவது நாகரிகமடைந்த மானுட இயல்பு அல்ல. ஏதாவது செய்யக்கூடியதாக தோன்றினாலும் அவற்றை செய்வதற்கு முன் அந்த செயல் பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளும் சில அடிப்படை கொள்கைகளுக்கு இணங்குமா என்று பார்க்கும் இயல்பு மானுட இயல்புகளில் ஒன்றாகும். இதனாலேயே மனிதன் மற்ற ஜீவராசிகளை விட நாகரிகமடைந்த ஒழுக்கமானவன் என்று கூறப்படுகிறான். இவ்வடிப்படைகளில் இருந்து நோக்கும்போது இலங்கையின் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியினர் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள கொள்கைகளை அடைமானம் வைக்கும் அவல நிலை குறித்து சிந்திக்கும் வாக்காளர் பெருமக்கள் கூர்ந்து கவனித்து வருகிறார்கள். நிச்சயம் எதிர்காலத்தில் பாடம் புகட்டுவார்கள்.